என்ன கீரை இது?
இது வந்து எண்ணெய் கீரை சமைக்க போகிறோம். கீரையில் எண்ணெய் கீரை. அதற்காக வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் வாணலில் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடியே கடுகு உளுத்தம்பயிறு போட்டு தாளிச்சாச்சு. கடுகு உளுத்தம்பயிறு, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா தீயை வேகமாக வச்சுருக்காங்க. ஆனால் வேகமாக வைக்கக்கூடாது, பொறுமையாக தான் வைக்கணும். பொறுமையாக வச்சு வதக்குங்க நல்லா.
வதங்கிட்டு வதங்கிட்டு கீரையை வைக்க போகிறோம்.
ம்
கீரையை போட போகிறோம்.
கீரையை போட போகிறாங்களாம், போடுங்க. கீரையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பேர் முளைக்கீரை. இங்கே பாருங்கள், நம்ம நல்லா இதை கிண்டி விட்ருக்கோம். இப்போ நான் ஒரே ஆள் செய்கிறதுனால வீடியோ கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி போட வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. கீரையை இறக்கி நல்லா கிண்டி விட்ருக்கோம். இப்போ மறுபடியும் இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி வைக்க போகிறோம். மூடி வச்சு மூடி வச்சு திறந்து கிண்ட போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம கிண்டி விட்ருக்கோம். இப்போ மறுபடியும் மூடி வச்சுருந்து திறந்து மறுபடியும் கிண்டி விட போகிறோம். மூடி வச்சு மறுபடியும் திறந்து கிண்ட போகிறோம். இப்படி கிண்டி விட்டு கிண்டி விட்டு மறுபடியும் மூடி மூடி வச்சு திறக்கணும். கிட்டத்தட்ட கீரை நமக்கு வெந்து முடிஞ்சிடுச்சு, சமையல் ரெடி ஆகிடுச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்காக ஒரு கிண்டு கிண்டிட்டு ஒரு நடம் மூடி விட்டுருவோம். மூடி விட்டு மறுபடியும் திறப்போம். மறுபடியும் இப்போ மூடி வச்சுருவோம். மறுபடியும் திறந்து ஒரு கிண்டு கிண்டுவோம். பாருங்கள், இப்போ வந்து திறக்க போகிறோம். திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா, கீரை வந்து தயாராகிடுச்சு. கிட்டத்தட்ட வெந்து முடிச்சிருச்சு. கீரை நம்ம சமைச்சி வச்சுருக்கிறத எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இதை ஒரு கூழ் பதத்தில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கீரை சாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கீரையை அரைச்சி முடிச்சிட்டோம். இப்போ சாப்பாடு அதில் போடுறோம். போதுமான அளவு போட்டுக்கிறோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம். அதில் நெய் போட்டுக்கிட்டோம். நெய் போட்டு இப்போ கீரையை அதில் போட்டு கிளற போகிறோம்.
நம்ம அரைச்சி வச்சுருக்க முளைக்கீரை கூழை வந்து முளைக்கீரை கலவையை அதில் சேர்த்துக்கிறோம்.
கீரையில்
பாருங்கள், இப்போ நல்லா கிளறி விட்டுருக்குறோம். கிளறி விட்டுட்டோன்னா முளைக்கீரை சாதம் தயார்.
குழம்பு வச்சிடலாம்.
பார்த்துக்கோங்க, இப்போ அருமையான முளைக்கீரை சாதம் தயார். நண்பர்களே, அருமையான கீரை சாதம் தயார் நிலையில் இருக்குது. உணவு உட்கொள்ள வேண்டியதான். அற்புதமான கீரை சாதம். அதற்கு நம்ம தொட்டுக்கையாக கிழங்கா மீன் புட்டு செஞ்சு வச்சுருக்கோம். கிழங்கா மீன் புட்டு கீரை சாதம் அற்புதமாக இருக்குது. எல்லோரும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.